வணக்கம் நண்பா. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்தியூர் தவிட்டுப்பாளையத்துல நிறைய TVK நண்பீங்கன்னா இருந்தாங்க. அவங்க கிட்டயே போய் என்ன நிகழ்வு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுப்போம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல TVK சார்ந்த நிறைய அப்டேட்டுகளை கொடுக்குறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கொள்கை தலைவர்களுள் ஒருவரான வீரமங்கை வேலு நாச்சியாரோட பிறந்த நாளுக்காக மலர் தூவி மரியாதை செலுத்துறதுக்காக நாங்க இங்க வந்திருக்கோம். இன்னைக்கு மாவட்ட செயலாளர் vijay வெங்கடேஷ் அவர்கள் வராரு. இது வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பேர் வந்து வந்திருக்கோம் இந்த விழாவை சிறப்பித்து நடத்தி கொடுக்கறதுக்காக.
நிர்வாகிகளே மற்றும் பொறுப்பாளர்களே மற்றும் பவானி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, பெருந்துறை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு erode மாவட்ட கழக செயலாளர் எம் vijay
நான் அப்படியே இங்க பாருங்கண்ணா.
இப்பொழுது erode கிழக்கு மாவட்டத்தின் செயலாளர் எம் vijay வெங்கடேஷ் அவர்கள் இப்பொழுது மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளார்.
வீரமங்கை வேலு நாச்சியார், வீரமங்கை வேலு நாச்சியார், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
அதைத் தொடர்ந்து அந்தியூர் செல்வராஜ் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தியுள்ளார். அதைத் தொடர்ந்து இணைச் செயலாளர் தூயவன் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தியுள்ளார்.
thalapathy அவர்கள் முதல்வர் ஆகும் ஆண்டு மற்றும் நம்மளுடைய thalapathyயின் கனவு நிறைவேறும் ஆண்டு. நம்முடைய முப்பது வருடம் உழைப்பு thalapathyக்காக அர்ப்பணித்த ஒவ்வொரு செயலும் வெற்றியாகும் ஆண்டு. எட்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் மெசேஜ் போட்டேன், ஒரு மெசேஜ் கூட போட்டேன், யாருக்கும் நான் ஃபோன் அடிச்சு கூட பேசல. ஆனா இந்த வெயில்லையும் அவ்வளோ தூரத்துல இருந்து ஒரு சில பேர், இப்போ அந்தியூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க, ரைட்டு. ஆனா நான் ஒரு மெசேஜ் போட்டிருக்கேன், அண்ணன் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு பெருந்துறையிலிருந்தும் பவானியிலிருந்தும் சென்னிமலையிலிருந்தும் வந்திருக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னோட முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மலர் தூவி மரியாதை செலுத்தியுள்ளார்.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கிழக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வீரமணி அன்னார், கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் டி ஈஸ்வரமூர்த்தி, பவானி சீனிவாசன், சேதுராமன், பவானி சேதுராமன் அனைவரும் மரியாதை செலுத்துமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அந்தியூர் அமைப்பாளர் Erode கிழக்கு மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் முரளி அவர்கள், டி ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் வந்து மலர் தூவி மரியாதை செலுத்துமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் விரிஞ்சு நில்லுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். விரிஞ்சு எல்லாரும் தெரியும் நினைக்கிறேன். செல்வனை
உங்களின் வழிகாட்டலுக்கு இணையாக நான் பேச வந்துள்ள தலைப்பு வீரமங்கை வேலு நாச்சியார். கணவன் கொல்லப்பட்டால் உடன் சேர்ந்து தானும் உடன்கட்டை ஏறும் பெண்களுக்கு மத்தியில் ஏழு ஆண்டுகள் பொறுத்திருந்து திட்டம் தீட்டி படையை சேர்த்து ஆங்கிலேயனுக்கு ஆட்டம் காட்டி சிங் சிவகங்கை கோட்டையில் பறந்து ஆங்கிலேயரின் கொடியை கிழித்தெறிந்து மீண்டும் தன் கொடியை பறக்கவிட்ட ஒரே வீரப்பெண். இந்திய விடுதலை போ இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் பெண்ணாக மட்டுமல்ல, அவருடன் எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்ற வீரமங்கை.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட முதல் பெண் பேரரசி என்ற பெருமையை கொண்டவர் தான் வீ வீரமங்கை வேலு நாச்சியார் ஆவார். சிறு வயதிலேயே சிறு வீர விளையாட்டுகளான சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, வில்வித்தை முதலான வீரக்கலைகளை கற்றார். நம் வீரமாங்கிய வேலு நாச்சியார் ஆவார். நன்றி, வணக்கம்.
தளபதி அவர்கள் வாழ்க! தலைவர் தளபதி அவர்கள் வாழ்க! தலைவர் தளபதி அவர்கள் வாழ்க! தலைவர் தளபதி அவர்கள் வாழ்க! வீரமங்கை வேலு நாச்சியார் வாழ்க! வீரமங்கை வேலு நாச்சியார் வாழ்க! வீரமங்கை வேலு நாச்சியார் வாழ்க! வீரமங்கை வேலு நாச்சியார் வாழ்க!
தாய் நாட்டை காக்கவே தாய் வீட்டை மறந்து போராடிய முதல் வீரப்பெண் நம் வீரமங்கை வேலு நாச்சியார்.
வேலு நாச்சியார் அவர்களை பற்றிய
தற்குறி தற்குறின்னு தளபதியை சொல்றாங்க. அவரு தற்குறி கிடையாது. ஏன்னா இத்தனை நாள் நாங்க எல்லாரும் வந்து தற்குறியா இருந்திருக்கிறோம், உண்மை. ஏன்னா நாங்க எதுவுமே தெரியாம தற்குறியா ஓட்டு போட்டு இருந்திருக்கிறோம். இப்பதான் வந்து எது உண்மையா நமக்கு பாதுகாப்புங்கிற விஷயத்த நாங்க தெரிஞ்சு இனிதான் வந்து நாங்க தெளிவான ஒரு ஓட்டு போட போறோம். அவர் தற்குறி கிடையாது. தற்குறின்னு சொல்றவங்க தான் தற்குறி இந்த இடத்துல. அதே மாதிரி பணத்துக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் குடுக்குறாங்கிறக்கோசரம் நம்ம இருநூறு ரூபா இருநூறு ரூபா கொடுத்து கூப்பிடுறது, மிச்சர் கொடுக்கறது, வாட்டர் பாட்டில் கொடுக்குறோம், ரஸ்க் கொடுக்குறோம், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நாங்க வரல. நாங்க ஒரு ரூபா கூட ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் ஒரு ரூபா கூட வாங்காம தானா சேர்ந்த கூட்டம். யாருக்காக? நம்ம தளபதிக்காக. அவரு சிஎம் சேர்ல உட்கார வைக்கணுங்கிறதுக்காக நாங்க தானா சேர்ந்த கூட்டம். அவரோட அன்பால வந்த கூட்டம். அவரோட தற்கூரிங்கிறதுக்காக நாங்க வரல. அவர் அன்புக்காகவும் அவர் வந்து ஜெயிக்கணுங்கிறதுக்காகவும் நாங்க அங்க வந்திருக்கோம்.
நாங்க சிஎம் சீட்ல உட்கார வைப்போம். T V K T V K T V K
T V K T V K T V K T V K T V K T V K.
வழிவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கு மலர் தூவி நமது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக.